வாழ்வாதாரமாக மண் தொழிலை நாங்கள் செஞ்சு வாருகின்றோம். பரவாஞ்சான்ற இடத்த நாங்கள் வேலை செஞ்சாங்க, அதில் நிப்பாட்டி வச்சிருக்கு. எங்களுக்கு மீட்டு தருமா நாங்கள் கேட்குறோம். எண்பது விதமான மக்கள் இந்த தொழிலை தான் நம்பி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். மிகவும் கஷ்டமான இதில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். நாங்கள் வேலைக்கு தொழிலுக்கு போனால் தான் எங்களுக்கு பிள்ளைகளுக்கோ குட்டிக்கோ என்ன சாப்பாடு பால் மா வாங்குறாலும் அந்த தொழிலை நம்பி தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். எங்களுக்கு அதை திரும்பவும் மீட்டு தருமா நாங்கள் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.